Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பூண்டு வந்து சுட போகிறோம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சிட்டோம். ஒரு கடாயில் வந்து பூண்டு வந்து நம்ம ஆயிலெல்லாம் போடாத சும்மா அப்படியே சுடுறோம். அந்த பூண்டு நல்லா சுட்டுட்டு நம்ம டெய்லியுமே இல்லை வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்டுட்டு படுக்கும்போது இந்த பூண்டு நம்ம சுட்ட பூண்டை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சிட்டு படுத்தோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் கொழுப்பு கரையும். கொழுப்பு கரையும். நமக்கு வந்து பிபி இருந்தால் கூட பிபி வந்து கண்ட்ரோலில் வரும். அப்புறம் ஹார்ட் அட்டாக் இருக்கிறவங்க இந்த பூண்டு நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரவே வராது. ஹார்ட்டில் எத்தனை அடைப்பு இருந்தாலும் சரி, இந்த பூண்டு நம்ம சாப்பிட்டு சுடு தண்ணி குடிக்கும்போது அந்த எத்தனை அடைப்பு இருந்தாலும் எல்லா அடைப்பையும் அந்த அடைப்பில் இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைச்சி அந்த அடைப்பை சரி செய்யும். இது ஒரு அருமையான மருத்துவ பதிவுங்க. பூண்டு இல்லாத வீடு எங்கேயுமே இருக்காது. சிட்டிலையும் சரி கிராமத்துலேயும் சரி. நம்ம கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த மாதிரி சாப்பிட்லாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. அப்புறம் குடல் வந்து குடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பு கரையும், நல்லா ஜீரண சக்தி கொடுக்கும், ரத்தம் சுத்திகரிக்கும், உடம்புல வந்து வாயு தொல்லை இருக்காது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தால் அது சரி செய்யும். இந்த மாதிரி பல நன்மைங்க இதில் இருக்குது. நம்ம இதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம டெய்லி சாப்பிட்லாம். பாருங்கள், நம்ம எப்படி இந்த பூண்டு நம்ம வறுக்கிறோமோ இதே மாதிரியும் வறுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த ஜல்லடை கரண்டி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போட்டு அதில் நம்ம வந்து டேரெக்டாக நெருப்புலையும் சுட்டுக்கலாம். ஆயிலெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. சுட்டுட்டோம்னா உள்ளே பூண்டு வெந்துடும். அந்த தோலை நம்ம உரிச்சிட்டு நம்ம சாப்பிட்டு படுக்கும்போது அந்த உரிச்சி பூண்டை நம்ம சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிக்கணும். பாருங்க, ரத்தம் ஓட்டம் கிளியராக இருக்கும். அப்போ ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பு குறையும். பிபி இருக்கிறவங்க சாப்பிட்டாலும் பிபி வந்து நார்மலாகும். நம்மளுக்கு இரவில் வந்து நல்லா தூக்கம் வராத இருக்கிறவங்க சாப்பிட்டாலும் நல்லா தூக்கம் வரும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது இது. நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள் கண்டிப்பாக உணவில் எடுத்துக்கினா பிபி இருக்கிறவங்க நார்மலாகிடலாம், ரத்தமும் சுத்தமாகும். ஹார்ட் அட்டாக் இருக்கிறவங்களும் நம்ம ஹாஸ்பிட்டல் போகாமலே அந்த ஹார்ட் அட்டாக்கில் இருக்கிற அந்த ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பை கரைச்சி அவங்களுக்கு வந்து அந்த அடைப்பு கிளியர் ஆகி அவங்க நார்மல் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம இதே மாதிரி ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி பூண்டை சுட்டுமோ அந்த மாதிரி சுட்டு டெய்லி நீங்கள் அதை உரிச்சி சாப்பிட்டு சுடு தண்ணி குடிங்க.
நல்லா ஆரோக்கியமாக இருங்க. மனுஷனுடைய பல பிரச்சனையை தீர்க்கிறது இந்த பூண்டுங்க. பூண்டு ஒரு முக்கியமான மெடிசன் தாங்க. நம்ம எந்த ஒரு மருந்தும் எடுக்க தேவையில்ல, இயற்கை மூலிகை இந்த பூண்டுங்க. பாருங்கள், நம்ம சுட்ட பூண்டை வந்து நம்ம தோலை உரிச்சிக்கலாம். தோலை உரிச்சிட்டு அந்த பூண்டு, சுட்ட பூண்டை நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம பூண்டை வந்து தோலை உரிச்சிட்டோம். இப்போ நைட்டுன்னா ஒரு 8 மணி இருக்கும். நம்ம நைட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட பிறகு இப்போ படுக்க போகிறோம். படுக்க போகும்போது இந்த பூண்டை நம்ம சாப்பிட்டுட்டு பாருங்கள், சுடு தண்ணி, இந்த சுடு தண்ணியை நம்ம ஒரு டம்ளர் தண்ணி குடிக்க போகிறோம். குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து படுக்க போகிறோம். காலையில் பார்த்தீங்கன்னா மோஷன் ஃப்ரீயாக இருக்கும், உடம்பு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். குடல் சம்மந்தமான பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, ஹார்ட்டு சம்மந்தமான பிரச்சனை, எந்த பிரச்சனை, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இது விரைவில் சரி செய்யும். இந்த கை கால் உழுந்து போகுதுன்றாங்க, அந்த மாதிரி பிரச்சனை கூட ரொம்ப நல்லதுங்க. எதுவுமே வருமுன் காக்கிறது நல்லது. இப்போ நம்ம சாப்பிட போகிறோங்க. பாருங்கள், இந்த பூண்டை பாருங்கள், சாப்பிட போகிறேன். பாருங்கள், பூண்டை நம்ம மென்று சாப்பிட்டோம். இப்போ சுடு தண்ணி குடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், பூண்டு நம்ம சாப்பிட்டோம், இப்போ படுக்க போகிறோம். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி சாப்பிடுங்க. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம், நீண்ட ஆயுளோடு சந்தோஷமாக வாழுங்க. நன்றிங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைத்து.